சூப்பரான நண்டு செமி கிரேவி பண்ண போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு வெங்காயத்தை சாப் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு பெரிய தக்காளியையும் சாப் பண்ணி போட்டுட்டு வதக்கிடலாம். கூடவே பச்சை மிளகா கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு நல்லா வதங்கட்டும். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு 10 to 12 சின்ன வெங்காயத்தையும் ஒன்றா போட்டு நல்லா வதக்கிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மசாலா பொடி அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போது ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போது அரை டீஸ்பூன் சில்லி பவுடரும் 1 டீஸ்பூன் சால்ட்டும் போட்டு நல்லா கிண்டி பரட்டி விட்டுறலாம். கட்டியான கிரேவி வந்துருச்சு. இப்போது கழுவி வச்ச நண்டை ஒவ்வொரு துண்டாக போட்டு நல்லா பரட்டி பரட்டி விடணும். அப்போ தான் எல்லா நண்டுலேயும் மசாலா போய் சேரும். இப்படியே ஒரு 5 மினிட்ஸு போட்டு சிம்மரில் மூடி வச்சிடலாம். கொஞ்சம் திரும்பவும் நல்லா எடுத்து பரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா பரட்டி பரட்டி விடணும். செமி கிரேவியாக இருந்தால் நல்லது, அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இதிலேயே ஒரு 10 நிமிஷம் நண்டு வேகட்டும். சீக்கிரமாக வெந்துடும். நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்புறம் சிம்மரில் போட்டால் தான் எல்லா மசாலா உப்பு உரப்பெல்லாம் இறங்கும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்தோன்னா வெந்திருக்கும். இப்போ கடைசியில் ஒரு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் எடுத்து அதில் ஊற்றிடலாம். நம்ம நல்லா பிரட்டி விட்டுறலாம். லெமன் ஜூஸ் எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகட்டும். இது ஒரு நல்ல ஒரு புளிப்பு டேஸ்ட்டு கொடுக்கும். புளி இதில் போடக்கூடாது, ஏன்னா இதோட டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிரும். இப்போ ஃபைனலாக ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர், அரை டீஸ்பூன் ஜீரா பவுட்ரு போட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு இறக்கிற வேண்டியதான். சூப்பரான டேஸ்ட்டில் செமி கிரேவியாக நண்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.